நான் போட்டால் அது ஒழுங்கான ரிவ்யூவா தான் இருக்கும். சும்மா பேக்காட்டு பம்மாத்து ரிவ்யூவல் நான் போடுறேன். அதாவது ஆறு அனுசரணை, ஃபுல் அனுசரணை வழங்குறது எஸ்எஸ் கார்சேல் நிபுணர்.
அதெல்லாம் இல்லைங்க. அப்படி
ஒழுங்கான தட்டமான சாப்பாடு என்றால் இதுதான். அடங்காத காலத்தில் ஓட பண்ண பிரியாணி அரை மணி நேரத்துக்கு பிறகு வந்திருக்குது.
சொன்னாங்க இல்லைன்னே இவர் யார் முல்லை சொன்னா இல்லை இல்லை வாங்க பெஸ்ட் பிரியாணி போவோம் அப்படி ஒரு சொன்னா இல்லை இல்லை காலி பிரியாணி ஏற்கனவே வந்திருக்கிறேன். அன்னைக்கு நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
இது கோழி 65 சிக்கன்.
வேற என்ன?
கோழி 65.
கோழி 65.
450 ரூபா பிரியாணி. இப்ப என்னன்னா ராயண்ணா சொல்ற மாதிரி தான். இவளுக்கு
கிரேவி, மட்டன் கிரேவி உண்மையில வேற அந்த மாதிரி டேஸ்ட்.
சாப்பாடு டேஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னா எல்லாம் நல்லா காலமா 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு முந்திக்கிட்டு இருந்து அந்த காக்கா பிரியாணி கடைக்கா கூட்டி போனீங்க.
டேஸ்ட்ல ஒரு குழந்தை அந்த
அது இப்ப பார்வையில கேட்கக்கூடாது. அந்த காக்கா பிரியாணி கடை எங்கன்னு மட்டும் கேட்கக்கூடாது. கல்யாணம் வரும் கட்டாயமா. டிடி எல்லாம் கல்யாணம் கட்டிட்டீங்க தானே டிடி?
இல்ல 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 இல்ல
ஆமா.
பிரியாணி என்ன பாஸ்மதி ரைஸ் எல்லாம் போடணும். பம்மாத்தி பிரியாணி போடக்கூடாது.
இப்ப கேட்டீங்க. நான் ஒண்ணுமே சொல்லலைங்க. நான் என்ன அப்படிங்கிறேன், பார்வையால உங்களுக்கு நல்லா தெரியும். எப்பயுமே காசுக்கு அது அப்படிலாம் வந்து இந்த கஞ்சா பிரச்சனை இல்லை. நான் பேங்க்ல காசு சேர்க்கவே மாட்டேன். எதுனா செலவழிச்சு தான் இருப்பேன். அப்படின்னா நல்ல மனுஷனாக தான் வருவீங்க.
இல்ல இல்ல, தவறான விடயம். அது ஃப்ரைட் ரைஸ் எனக்கு அவ்வளவு பிடிக்கல. மிக்ஸ் ஃப்ரைட் ரைஸ் எடுத்தது. அடுத்தது சர்வீஸ் அவ்வளோதுக்கு சொல்ற அளவுக்கு இல்ல, நார்மலா தான் இருந்தது.
ரிவ்யூ நாங்கள் போடுவோம். நாங்கள் போட்டால் அது ஒழுங்கான சாப்பாடு கிடையாது தான் இருக்கும். எந்த ஒரு ப்ரொமோஷனும் இல்லை.
ஜஃப்னா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு மற்றும் வவுனியா முதலிய இடங்களில் உள்ள உங்கள் பெருமதிமிக்க காணிகளை மிக விரைவாக விற்றுக்கொள்ள வேண்டுமா? அதிகூடிய ஃபேஸ்புக் பார்வையாளர்களை கொண்ட நாங்கள் ஃபேஸ்புக் தளமூடாக விற்றுத் தருகிறோம். இன்றே அழைப்பினை ஏற்படுத்துங்கள். 0771285824.
ஆனால் தமிழ் பேசுபவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஒரு சாப்பாட்டு ரிவ்யூக்கு தான் வந்திருக்கிறோம். யாழ்ப்பாணத்திலேயே பிரபல்யம் வாய்ந்த பிரியாணி கடை. நான் ஏற்கனவே 2-3 நேரம் வந்து சாப்பிட்டு இருக்கிறேன். அந்த வகையில இன்றைக்கு ஒரு சாப்பாட்டு ரிவ்யூ. நான் இந்த சேனல்ல சாப்பாட்டு ரிவ்யூ போடுறேன், உங்களுக்கு தெரியும். நான் போட்டால் அது ஒழுங்கான ரிவ்யூவா தான் இருக்கும். சும்மா பேக்காட்டு பம்மாத்து ரிவ்யூவல் நான் போடுறேன். நீங்க நம்பி வரலாம், 100க்கு 100% நம்பலாம். சாப்பாடு எங்க வந்திருக்கோம் சொன்னா யாழ்ப்பாணத்துல திண்ணவேலி தெரியும் தானே? திண்ணவேலி அதாவது பலாலி வீதி கந்தர்மட சந்தில இருக்கிற, அதாவது கந்தர்மட சந்திக்கு பக்கத்துல இருக்கிற காலித் பிரியாணி, காலித் இந்தியன் அந்த இர்ஃபான் வந்து ஓபன் பண்ணி வச்ச அந்த பிரியாணி கடை தான் வந்திருக்கிறோம். இன்றைய நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமா, அதாவது எங்களோட யூடியூபர் சேர்ந்து வந்திருக்கிறோம். ஒரு 5 பேர் வந்திருக்கிறோம். போக போறோம். சாப்பாடுகள் வந்து அதாவது மத்தியானம் வந்து பிரியாணி ஸ்பெஷல்னு சொல்லி இருந்துச்சுன்னா மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அதாவது ஆறு அனுசரணை, ஃபுல் அனுசரணை வழங்குறது எஸ்எஸ் கார்சேல் நிபுணர்.
அதெல்லாம் இல்லைங்க. அப்படி இல்லைங்க. நான் சாப்பாடு பிரியர்.
சரி சரி,
நாங்கள் வந்து யோசிச்சிருக்கோம். நம்ம யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து நம்ம எல்லாம் வந்து ரொம்ப அவங்க யூடியூபர்ஸ் எல்லாம் நம்ம ஒத்துமையாக இருந்தால் தான் ஒரு ஏதோ ஒரு விளம்பரம் இன்றி வியாபாரம் இல்லை.
நாங்கள் எல்லா யூடியூபர்ஸ் யா
அதே மாதிரிக்கு எனக்கு உங்களெல்லாம் பிடிக்கும். யார் டிடி எடுத்துக்கிட்டா டிடி வாங்க ப்ளீஸ் வாங்க டிடி.
கம்.
டிடிஎல்லாம் வந்து ஒரு நீட்டான வந்து யூடியூபர். அதே மாதிரி பாலாவை தான் எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. பாலாவாக இருக்கட்டும், முல்லை ஜெஸ்ஸி இருந்தா இருக்கிறாரு, அங்கே நம்ம அரவிந்தனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து எதுக்குள்ளேயும் அவங்கள வந்து ஏதோ ஒரு உண்மையை வந்து சொல்ல பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு நாங்கள் வந்து எங்களை மாதிரி சின்ன வியாபாரிகள் சப்போர்ட் பண்ண சந்தோஷமா இருக்கும்.
அப்ப யா
அதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு மாதமும் வந்து யூடியூபர்ஸ் எல்லாம் சேர்ந்து இங்கே ஒரு சாப்பாடு செய்யறதுக்கு ஐடியா இருக்குது.
இப்படி எங்கேயாவது சுற்றுலா சாப்பாடு சுற்றுலா
டிடி நீங்கள் ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
இந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி சொல்லணும். இஃப்ரான் வரைக்குள்ள வந்து சாப்பிட்டா அதுக்கப்புறம் வரையண்டே தான் ரை பண்ண போறேன். இன்னைக்கு நாங்க சாப்பாடு கொஞ்சம் எடுத்து ரை பண்ணி பார்த்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்றேன். இந்த ஷொப் எங்க இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா பலா ரோட்ல பாத்தீங்கன்னா காலேஜ் பிரியாணின்னு சொல்லி இருக்குது. இங்க வந்தீங்கன்னா நல்ல சாப்பாடு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு.
உண்மையில நாங்கள் சாப்பிட்டு சாப்பாடு நாங்கள் இப்ப வந்து சாப்பிட்டு முடியத்தான் இந்த இன்ட்ரோ வந்து எடுக்கிறோம். சாப்பிட்ட சாப்பாடு ஒரே சொல்ல சொல்ல போனா யாழ்ப்பாணத்திலே நீங்கள் இதை விட தரமான சாப்பாடு சாப்பிட மாட்டீங்க.
அவ்வளவு நல்லா இருந்தது.
எந்த கடையிலையும் நான் சாப்பிடல.
சாப்பாடு வந்து
இதை விட திறமான பிரியாணி நான் எந்த கடையிலையும் சாப்பிடல.
ஆமாம், உண்மையில சொல்லும்போது இதில் வந்து குறையும் இருக்கும், நிறையும் இருக்கும். குறை என்று பார்க்கும்போது நான் பார்க்கின்ற குறை என்றானா, நாங்கள் ஆர்டர் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவரோ 1 ஹவரோ பொறுமை இல்லை பசியில் வரும்போது. அதனால நீங்கள் வந்து பசியாக இருக்கும்போது வராமல் கொஞ்சம் ஏர்லியாக வந்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி கொஞ்சம் நல்ல
கொஞ்சம் ரிலாக்ஸா சாப்பிடணும், கொஞ்சம் ரிலாக்ஸா ஃபன்னா சாப்பிடணும்னு சொன்னா வாங்க. அப்படி நீங்களும் ரோட பண்ணி அரை மணி நேரம் பிடிக்கும். நார்மலா ஃபன்னா சாப்பிடலாம்.
கோபம் வரும். கோபம் வந்தால் சாப்பாடு வந்து கோபத்தை டக்குனு மறைச்சி, ஆஹா இப்படி ருசியான சாப்பாடா அப்படின்னு நினைச்சிச்சு.
ஆனா கொஞ்சம் ஆனா ஃப்ரைட் ரைஸ் தான் கொஞ்சம் எங்களுக்கு டவுனா ஃபீல் பண்ண வச்சது.
ஓகே. ஆனா நாங்கள்
ஆனா பிரியாணி எல்லாம் வேறு லெவல். பிரியாணி மற்ற ஐட்டம் எல்லாம் வேறு அல்டிமேட்டா இருந்தது.
அது என்ன கிரேவிகள் வச்சிருந்தாங்க? என்ன சார் சிக்கன் 65வா? நீங்கள் என்ன போட்டீங்க தந்தது?
அது வந்து சிக்கன் 65 தான்.
ஓ, அதில் உண்மையிலே நல்லா இருந்துச்சுங்க. நல்லா அது பேர் என்ன?
சிக்கன் 65 தான்.
சிக்கன் கோழி 65.
சிக்கன் 65 கோழி 65.
கோழி 65. நல்லா இருந்துச்சுங்க. அதில் ஒரு கிரேவி ஒன்று, ஒரு மட்டன் கிரேவி ஒன்று கொடுத்துருந்தாங்க.
அதாவது நாங்கள் உங்களுக்கு ஓப்பனா ஐயா ஓப்பனா சொல்ல போனா வீடியோவிலே உங்களுக்கு எல்லாம் நல்ல தெளிவா வரும்.
சூப்பர் சூப்பர்.
வீடியோ சூப்பரா இருக்கும். வீடியோ முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
அதுக்கப்புறம் கொமெண்டா போடுங்க, நான் வீடியோ பார்க்க.
உங்களுக்கு இந்த வீடியோ ஓகேன்னு சொன்னா நாங்கள் தொடர்ச்சியா எங்களோட சாப்பாட்டு ரிவ்யூ நாங்கள் போடுவோம். நாங்கள் போட்டால் அது ஒழுங்கான சாப்பாடு கிடையாது தான் இருக்கும். எந்த ஒரு ப்ரொமோஷனும் இல்லை. ஒழுங்கான தட்டமான சாப்பாடுனா மட்டும்தான் நாங்கள் அதுக்கு ரிவ்யூ போடுவோம்.
ஆமாம், அதே மாதிரி நீங்கள் கொடுக்க,
ஆற மாதிரியும் இந்த பம்மாத்து வீடியோக்கள் நாங்கள் போடுறோம்.
அதே மாதிரி நீங்கள் லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதை வச்சு தான் அடுத்த வீடியோ போகிறதா இல்லையான்னு.
ஓகே மகளே, நாங்கள் உள்ள போவோம், வீடியோக்குள்ள போவோம். ஓகே வாங்க.
சரி, யூடியூபர்ஸ் வந்து நாங்கள்லாம் வந்து ஐக்கியமாக இருக்கணும். அது ஒரு முக்கியமான விஷயம். அதை விட வந்து எதுனாலும் வந்து ஒரு சேரில் வீடியோ எடுக்கிறதும் கடையை வீடியோ எடுக்கிறதும் விட நாங்கள் வந்து சாப்பிட்றது, அதாவது ஒரு மனுஷனுக்கு மறக்க முடியாத ரெண்டு விஷயம் இருக்குது. பாலா மறக்க முடியாத விஷயம் என்னது வந்து ஒன்று.
சாப்பிடுறது முதல்ல, ஏன்னா உணவில்லாம வாழவே இயலாது.
ஆமாம்,
உணவுக்காக தான் உழைக்கிறது.
உணவில்லாமல் இயங்காது என்ன. அப்ப நாங்க வந்து ஒரே வீடியோக்கள் எடுத்துக்கொண்டு தெரியாமல் அங்க இங்க சுற்றுறது சுற்றுலா தலங்கள்.
கட்டாயம்.
இப்ப எங்கட யூடியூபர் சங்கத்துல இருந்து நாங்களே ஒரு மீட்டிங்கோட போடுறது. இப்ப எங்கேயாவது வெளியில சுற்றுலா போவோம் அப்படி இப்படின்ட்டு.
இப்போ அதும்போது இப்போ நீங்களாம் வந்து வளர்ந்து வர்ற பெரிய இளைஞர்கள், அதாவது இளைஞர்களை விட வந்து வளர்ந்து வர்ற ஒரு நல்ல வந்து யூடியூபர்ஸ் உங்களுக்கு வந்து உலகம் பூரா தெரியும் எல்லாத்தையும். பாலாவாக இருக்கட்டும், டிடியாக இருக்கட்டும், நம்மளோட வந்து முல்லை ஜெஸ்ஸியாக இருக்கட்டும், இன்னொரு வந்து கொண்டிருக்கின்றார் அவராக இருக்கட்டும். ஸோ இதுகளை விட வந்து என்னென்ன வந்து நான் சாப்பிடும்போது சுவையாக சாப்பிடுவோம் தானே. ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம் வந்து அதில் வந்து கல்யாணம் பொண்ணு மாப்பிள்ளை நல்லா இருக்கான்னு கேட்க மாட்டோம்.
யா
சாப்பாடு நல்லா இருக்கு.
அந்த வீட்டில் மறக்க முடியாமல்
உணவு உணவு சாப்பாடு தான்
இல்ல, இப்ப ஒரு கல்யாணோட போறீங்கன்னா பொம்பளை மாப்பிள்ளை எப்படின்னு கேட்க மாட்டாங்க கேள்வி. தம்பி சாப்பாடு எப்படி கேள்வி, முதலாவது கேள்வி அதான், என்ன சாப்பாடு
சாப்பாடு அப்படி எப்படி
ஆமாம்.
தம்பி, எப்படி சாப்பாடு, சாப்பாட்டுக்கு பிறகுதான் அடுத்த கேள்வி.
சாப்பாடு
அதானோ.
அப்போ
அதான் எங்கட
ஆமாம், அப்போ என்ன செய்யறோம்னா எங்கேயாவது உணவு இப்போ நம்ம கல்யாணம் வரும் கட்டாயமாக டிடி எல்லாம் கல்யாணம் கட்டிட்டீங்க தானே டிடி?
இல்ல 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 இல்ல
ஆள் என்ன மாதிரி என்ன மாதிரி
இன்னும் இல்ல.
நீங்கள் நல்லா பாத்துங்க. டிடியில கல்யாணத்துக்கு நாங்கெல்லாம் வந்து ஒரு பார்வையாளர் நிச்சயம் வருவாங்க.
சரி இங்க இப்ப நாங்கள் இப்ப எங்க வந்திருக்கோம் சாப்பிடுறது?
அதாவது பலார் ரோட்ல காலித்தன்னு சொல்லி ஒரு பிரியாணி கடை உண்டு. மோஸ்ட்லி பிரியாணி தான் ஃபேமஸ். அப்ப
அதாவது நான் வந்து எல்லா யாழ்ப்பாணத்துல சரியான ஃபேமஸான பிரியாணிகளை சாப்பிடுவோம். ஓப்பனாக நான் சொல்றேன், ஆளுக்கு பிரியாணி அடிக்க இது வரைக்கும் பிரியாணி வந்து எல்லாராலையும் போட இயலாது. அதுக்கண்டு பிறந்து வரும்.
சரி சரி,
சும்மா ஆள் பிரியாணி போடலாது.
ராயனா போடுவாரு இல்ல.
இல்லை எனக்கு வந்து வார்த்தை தவிர வேற ஒன்றுமே தெரியாது.
பிரியாணி பிரியாணி என்ற பேருக்கு போடலாம், பிரியாணி போடுறோம்ல, அதுக்கண்டு பிறந்து வரணும். சும்மா சும்மா பம்மாத்து காட்டலாம்.
இல்லை
சாப்பாடுன்னா அது அதெல்லாம் நீட்டா இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், அதே
பாஸ்மதி என்றா உயர்தர பாஸ்மதி ரைஸ் தான் பிரியாணி போடணும். பம்மாத்தி பிரியாணி போடக்கூடாது.
பாத்தீங்கன்னா இல்ல யாழ்ப்பாணத்துல பாத்தீங்கன்னா 450 ரூபாய்க்கு பிரியாணி இருக்கு.
ஒரிஜினல் டேஸ்ட் வேணும்னா அதான்
அந்த பிரியாணியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
450 ரூபா பிரியாணி. இப்ப என்னன்னா ராயனா சொல்ற மாதிரி தான் இவ்வளவு
இல்ல
அது கதை நான் சொல்றேன்.
ஏழைகளும் பிரியாணி சாப்பிடணும்னா அங்க போகலாம்.
போகலாம் பரவாயில்ல.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம்
ஏன்னா வீடியோ ப்ரோமோஷன் பண்றதே நான் தான்.
கொஞ்சம் நான் சொல்றேன் அந்த கதையை சொல்றேன்.
பேரோட சொல்லி விட்டாங்க.
நீங்க கை தூக்க கொஞ்சம் ப்ளீஸ், நீ கதை தூக்க.
கடை பேர் சொல்லுங்க.
ஐயா பாருங்க ஐயா, உண்மையான கதைன்னா ஒரு நாள் நாங்கெல்லாம் வந்து இப்போ எப்பயுமே கிளம்புறதுக்கு அப்படி கெட்டு கெட்டு பாட்டி வைக்கிறது. இப்போ கொஞ்ச நாளாக கொஞ்சம் டைம் பிஸியாக விடுபட்டுருச்சு.
விடுபட்டு போயிட்டு டைம் இல்ல.
ஆனால் மீண்டும் இணைஞ்சிருக்கின்றோம். அப்போ நான் சொன்னேன், இல்லைங்க ஐயா வாங்க, நம்ம கடை வந்து சூப்பர் கடை. அப்போ வந்து பிரியாணி எவ்வளோ? 500 ரூபா. எவ்வளோ? 500 ரூபா
500 ரூபா 450 ரூபா.
அந்த சூப்பராக இருந்துச்சு. அப்போ உங்களை கூட்டி போன வரைக்கும் முகம் வந்து சரியில்லை. நான் கேட்டு நல்லா இருக்கான்னு, நல்லா இருக்கு அப்படின்னா. நல்லா நல்லா இருக்கு, அது வந்து நல்ல டோனே இருக்கல்ல.
ஆனா மனசு நாங்க ஜோசிச்சா கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
அப்போ அதை பற்றி ஒன்றுமே கதைக்கல இருக்கு. அப்போ இன்னைக்கு வரும்போது சொன்னாங்க, இல்லைன்னே இவர் யார் பிள்ளைங்க சொன்னா இல்லை இல்லை வாங்க பெஸ்ட் பிரியாணி போவோம் அப்படின்னு. அப்போ சொன்னாங்க, இல்லை இல்லை காலி பிரியாணி ஏற்கனவே வந்திருக்கிறேன், அன்னைக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இப்போ இன்னைக்கு வந்து டிடி சொல்றாரு, இவ்வளோ காலமாக 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு முந்திக்கிட்டு இருந்து அந்த காக்கா பிரியாணி கடைக்கா கூட்டி போனீங்க.
அந்த பம்மாத்து பிரியாணி
அது இப்போ பார்வையால கேட்கக்கூடாது, அந்த காக்கா பிரியாணி கடை எங்கன்னு மட்டும் கேட்கக்கூடாது.
கடையே பூட்டிட்டு போயிட்டாங்க. அந்த கடை பூட்டியாச்சு.
எங்களுக்கு இந்த பம்மாத்து பிரியாணி கூட சரி வராது. பிரியாணி என்றால் நீட்டா இருக்கணும். மற்றது வந்து என்ன சொல்லணும், பிரியாணி வந்து என்னென்ன விஷயங்களை கொண்டு இருக்கணும்.
ஆமாம்
பிரியாணி எல்லாம் கட்டாயம் முட்டை இருக்கணும், கட்டாயம் அந்த வெங்காய ரைத்தா இருக்கணும்.
ஆமாம், இல்லை ஒரு சம்பளம் இருக்கிறது என்னது, மிஞ்சி சம்பளம்.
எல்லாத்தையும் பாஸ்மதி ரைஸ்ல போடணும். பாஸ்மதி ரைஸ்ல போடணும்.
பிரியாணின்னா பாஸ்மதி ரைஸ் எல்லாம் போடணும். பம்மாத்தி பிரியாணி போடக்கூடாது.
இப்ப கேட்போம், நீங்க வந்து பிரியாணில எது கூட எது இன்ட்ரெஸ்டா பார்ப்பீங்க? ஒரு பிரியாணி இருக்குது, அதுல எல்லா எல்லா கெஜெட்ஸ் இருக்குன்னு வைங்களேன். நீங்க பாலா என்ன இருக்கும்?
பாஸ்மதி ரைஸ் இருக்கும், நல்ல பாஸ்மதி ரைஸ் இருக்கணும்.
ஆமா.
இறைச்சி வந்து நல்ல மசாலா ஊறி சாஃப்டா இருக்கணும்.
ஆமா.
முட்டை ரைத்தா.
நீங்க லீடிங்
அந்த பிரியாணி நான் வாய்க்க வைக்கக்குள்ளே நான் மூளைக்கு போய் வேலை செய்யணும்.
என்ன சொல்லுவாங்க?
இதெல்லாம் பிரியாணி அப்படி அப்படி இருக்கணும்.
அடுத்தது கேட்போம். நீங்க பிரியாணி எப்படி
பிரியாணி பேர்ல எனக்கு குலசோறு காய்ச்சக்கூடாது, அல்லது சோத்துக்குள்ள வெறும் மஞ்சத்தூளை போட்டுட்டு தரக்கூடாது. பிரியாணி என்ன பிரியாணி
எனக்கு அதே மாதிரி கேளுங்க. நான் பிரியாணில வந்து ரசிக்கிறதுனா எனக்கு நான் வந்து எனக்கு
எங்களுக்கு அந்த முட்டை, லெக் பீஸ், வெங்காயம் ரைத்தா, அந்த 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 என்ன வேற என்ன போடுறாங்க,
ஆமா.
அந்த ஏலக்காய்கள் எல்லாம் போடுவாங்க.
எனக்கு
ஏலக்காய், அன்னாசி பூ போடுவாங்க.
கத்தரிக்காய் தொக்கு, அது இதெல்லாம் வைக்கிறாங்க.
ஆமா, எனக்கு தெரியும் பிடிக்கும் பிரியாணில.
சாப்பாட்டுக்கு என்ன ஓப்பனா நான் சொல்றேன், இந்தியன்ல தான் சாப்பாடு.
சரி.
இந்தியன் அவனுக்கு அந்த பிறப்புல இருந்து ஏதோ சாப்பாடுல ஊறி இருக்கிறான்.
ஊறிட்டான் ஊறிட்டான்.
அண்ணன் தம்பி மாமன் மச்சான் எல்லாரும் சமையல்லாம் அவங்க ஏதோ வித்தியாசம் வித்தியாசமான சமைப்பாங்க.
அந்த என்ன பண்ண இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லிக் கொள்றேன்.
எனக்கு கேட்க கேட்பேன், அது என்னன்னா அந்த பிரியாணி
இல்ல, இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. எங்கண்ட யாழ்ப்பாணம் வன்னி எங்கட என்ன எங்கட ஈழத்தமிழர்கள் நல்லா சமைப்பாங்க. அது முந்தி என்ன மாதிரி சாப்பாடுன்னு சொன்னா வீட்டை பிரட்டல் கறி காய்ச்சி அப்படித்தான் சாப்பாடு இருக்கும். ஆனா கடையில என்ன செய்யறாங்கன்னா லாப நோக்கத்தை கருதி அந்த தண்ணியா காய்ச்சிட்டாங்க. அதுதான் அந்த வீட்டு சாப்பாடுகள் உண்மையாவே தமிழாக்கள் டேஸ்ட் உழைப்பாங்க காரணமாக இருக்குது.
அதெல்லாம் மாமா அண்ணன் ஓப்பனா சொல்றேன், இது வரைக்கும் நான் எத்தனையோ கடையில இறைச்சி சாப்பாடு சாப்பிட்டுருக்கேன். எங்களை வீட்டு சாப்பாட்டை நெருங்குறதுக்கு கால் தூசுக்கு நெருங்க மாட்டாங்க.
ஓ
ஓப்பனா நம்பி நாளைக்கு எத்தனையோ பேர் சாப்பிட வருவாங்க விளங்காரு.
ஓ ஓ ஓ
அப்ப நான் சூப்பரா இருக்கும், தூக்கலா இருக்கப்போ அந்த அந்த இறைச்சி அந்த இது ஊறி போய் சும்மா அந்த அந்த இந்தியாக்காரர் ஒரு ஆக்சன் கொடுப்பான், சுவை
ஓ ஓ ஓ ஓ
வேற லெவல்.
அதான்
கிட்ட வேற லெவல். அந்த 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 கடிச்சு இழுக்கும் போது
அது அந்த வீடியோ பாக்கக்குள்ளே இந்த சாப்பாடு இங்க இல்லையேன்னு கவலையா இருக்கு.
அதான் கேட்கல.
ஆனா வெள்ளை சோறு போட்டு அந்த உரச்சி கறியை ஒரு குற்றம் எல்லாம் முடியாது காட்டுவாங்க. வீடியோ அப்படி இருக்கும் தெரியுமா?
அவங்க எல்லாம் பம்மாத்து பம்மாத்து. இப்ப எங்கட யூடியூபர் சங்கம் என்ன, யூடியூபர் சங்கம் இப்ப வந்து காலித் பிரியாணில காலித்துல ஓட பண்ண பிரியாணி அரை மணி நேரத்துக்கு பிறகு வந்திருக்குது. அரை மணி நேரம் வந்து ஓட பண்ணி வெயிட் பண்ணி இப்ப வந்திருக்குது. என்னென்ன எடுத்துருக்கிறீங்க? என்ன மாதிரி
நாங்கள் இப்போ வந்து சிக்கன்
எல்லாருக்கும் வந்து மட்டன் பிரியாணி, ஒரு ஆளுக்கு வந்து சிக்கன் பிரியாணி. என்ன நாங்க மொத்தம் 5 பேர். என்ன
என்னை பொறுத்தவரை வெயிட் பண்ணாலும் பேர்த் பண்ணாலும் வெயிட் பண்ணாலும் நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? ஓகே, சாப்பிட்டு பாத்துறீங்களா? இது வந்து ஒரிஜினல் பாஸ்மதி ரைஸ் தானே? அதை விட வெங்காய ரைத்தாக்கள், சிக்கன் 65. இது என்னென்ன சாமான என்ன?
சொல்ல சொல்ல பேருக்கு சொல்லுவது என்னென்ன பேர்?
சோ சரி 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 சரி. இது வந்து சிக்கன் சுக்கா. அப்படி ஏதோ வாயில வந்து எல்லாம் ஓட பண்ணோம் என்னன்னு தெரியாது.
சிக்கன் சுக்கா, சிக்கன் சுக்கா இது 65. இது கிரேவி ஒன்று.
இது கோழி 65. இது கொஞ்சம் சாமான். சரி, நான் சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுவோம்.
ஆனால் கொஞ்சம் போடுவோம், அது நல்லா இருக்கும்.
ராயாண்ண, நீங்க சாப்பிடுற சாப்பாடு எப்படி இருக்கு?
உண்மையிலேயே ஒரு thanks பண்ணணும். யாரை வந்து ப்ரோக்ராம் பண்ணதே வந்து யாரு முல்லைகேசி.
முல்லைஜசி.
அப்புறம் போலாம் யார் பாலாவும் டிடியும் சொன்னாங்க, இந்த கடை செலக்ட் பண்ணாங்க.
உண்மையில ஓப்பனா சொன்னான், இதுவரைக்கும் நான் சாப்பிட்ட சாப்பாட்டு கடையில ஒழுங்கான தட்டமான சாப்பாடு என்றால் இதுதான்.
அப்பயே
அடங்காத ஓப்பன்.
உண்மையிலே கொஞ்சம் லேட் ஆகிட்டா வரது.
நீங்க நம்பி வரலாம். ஆனா சாப்பாடு ஓட பண்ணி தான் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பிடிக்கும், அது பிரச்சனை இல்லை.
நல்லா இருக்கு. சிக்கன் சுக்கா வருது.
எந்த கடையிலையும் இல்லாத சாப்பாடு நீங்கள் இங்க சாப்பிடலாம். நீங்க நம்பி வரலாம், ஒரு பிள்ளையும் இல்லை.
வெரைட்டிஸ் அதே மாதிரி இந்த வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் 65ஆக இருக்கலாம், இல்லைன்னா சிக்கன் 65 அந்த கிரேவி வந்து என்னன்னு தெரியல வந்து அவங்க ஆர்டர் பண்ணார். அது
மட்டன் கிரேவி
ஆமா, மட்டன் கிரேவிலாம் தூக்கல்.
100 மார்க்ஸ் தூக்கல். இதில் குறை சொல்றது உண்மை இல்லைங்க. பார்க்குறேன், நாங்கள் சாப்பாடு பிரியர்கள், எல்லா கடையுமே சாப்பிட்றோம். பட்
நாங்கள் ஒழுங்கான சாப்பாடாக சாப்பிடுவோம். ஆனா சாப்பாடு விலை தான். எப்படியும் ஒரு மட்டன் பிரியாணி எடுத்தா 2000 ரூபா தான். ஆனால் டேஸ்ட் மாறாது. நீங்க நம்பி வரலாம். சரி, சாப்பிட்டு கேட்போம்.
வேற லெவல். அது மாதிரி மட்டன் சுக்கா
இந்த வீடியோல உண்மையை மட்டும்தான் சொல்லுவோம், யாரும் போய் சொல்லுது.
அதான் சொல்றேன். உண்மையிலே உண்மையிலே மட்டன் பிரியாணி வேறு நல்ல சாஃப்ட், மட்டன் நல்ல சாஃப்டாக இருந்துச்சு. அப்புறம் நீங்கள் ஓட பண்ணீங்க mutton
mutton gravy
gravy, mutton gravy உண்மையில வேற level. அந்த மாதிரி டேஸ்ட்.
தனியாக வந்து நாங்கள் ஒன்றும் வந்து கொட்டை இல்லை.
எல்லாமே சாப்பிட முடிஞ்சிருக்கோம்.
நீங்கள் திரும்பி ஆர்டர் பண்ணீங்க, அது இதுக்கு என்ன பேசுறீங்க?
Mix rice
அதே மாதிரி நீங்கள் தான்.
மிக்ஸ்
ஓகே தான். பட் என்ன சொல்றது, அந்த டேஸ்ட் அவ்வளோத்துக்கு காணாது.
நாங்கள் இல்லை என்னன்னா நாங்கள் பிரியாணி
மிக்ஸ் ஃப்ரைட் ரைஸ் 1900 மணிக்கு கொஞ்சம் வீதம் கூட தனியாக. இந்த டிஷ்ஷுக்குள்ள வந்து ஒரு ஆள் சாப்பிட்றது,
அது அந்த ப்ரைஸ் கூட
ஒரு ஆள் மத்தியான சாப்பாடு 1900மா, ஒரு ஆள் மத்திய படமே 2000.
உண்மையிலே வந்து நல்லா இருந்துச்சு பாராட்டு.
டூ மச் ப்ரைஸ்.
ஓகே, நாங்கள்
ஆமாம், இப்போ குறை அதாவது நிறைய சொல்லிட்டு குறை இருக்குது.
பெரிய
குறை என்னன்னா வந்து வெயிட் பண்ணுறது
குறை ஒன்றுன்னு சொல்லியிருக்கேன்னு சொன்னா நாங்கள் ஆர்டர் பண்ணி கிட்டத்தட்ட அரை மணித்தியாலம் ஆயிட்டு. அண்ணா, உங்களுக்கு எப்படி சாப்பாடு?
சாப்பாடு டேஸ்ட் நல்லா இருந்துச்சுண்ணா, எல்லாம் நல்லா வேறு நல்லா இருந்துச்சு.
டேஸ்ட்ல ஒரு குறையும் இல்லை. அந்த தேசிக்காய் புளியல், தேசிக்காய்
மைக் மைக்
இங்கே இங்கே
புளியா இருக்கட்டும், அது இது அது மற்றது கவனிப்பு எல்லாமே ஓகே தானே?
திரும்பி சொல்லிட்டோம்.
செம டேஸ்டாக இருந்தது. என்ன சொல்ற, என்ன அவ்வளோத்துக்கு ஹைப் பண்ணின்னு சொல்லிடாது. ஃப்ரைட் ரைஸ் எனக்கு அவ்வளோ பிடிக்கல. மிக்ஸ் ஃப்ரைட் ரைஸ் எடுத்தது.
ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டேன்.
அடுத்தது சிக்கன் சுக்கான்னு சொல்லி ஒன்று தந்தாங்க. அது நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் எனக்கு ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட் இல்லை தான். ஆனால் நான் அதை போட்டு தான் சமாளித்து சாப்பிட்றேன். நல்லா இருந்தது.
தூக்கினது மட்டன் கிரேவி தான்.
எனக்கு முடியுதா
இது நாளைக்கு 1800.
வேற லெவல்.
சுவைக்கு நீங்கள் வந்தால்
உங்களுக்கு பிடிச்சி சிக்கன்
எனக்கு சிக்கன் சுக்கா தான் பிடிச்சது. அந்த சிக்கன் சுக்கா எதுக்கு போட நான் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டேன்னா அந்த டேஸ்ட் ஒன்று வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரைட் ரைஸ் அறிவே இல்லை, ஆனால் அதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட நல்லா இருந்தது.
முக்கியமான சர்வீஸ். அப்படி சர்வீஸ்
சர்வீஸ் அவ்வளோத்துக்கு சொல்கிற அளவுக்கு இல்லை, நார்மலாக தான் இருந்தது.
வந்து 5க்கு 5 போடுறது, அதாவது 5க்கு 3 போடுறேன்.
ஆமாம், இன்னைக்கு வந்து
ஓ, ஏன்னாடா சோடா ஆர்டர் பண்ணாங்க,
3 ஓகே.
3 3 தான் போடலாம்.
லேட்டாக தான் வந்தது. சோடா முதலே ஒன்றா தரணும், அது லேட்டாக கொண்டு அந்த வேலை.
ஓ, சோடா வந்து சாப்பிட முன்னுக்கு எல்லாம் வந்து ஒரே இடத்துல வேற
அது மட்டும் இல்லாமல் ஓ
அதுதான் இங்கே
ஓடும்.
ஓ
நிற்காது. சொந்த கைக்கு நான் போட்டு கழுவி தொடச்சி போயிட்டு போயிடுச்சு.
சரி, நாங்கள் எப்படி எங்கே போனாலும் ஒரு சில குறை வாரது பண்ண
வரும் நீங்கள் 4 நாள் 4 நாளைக்கு.
அதானோ
சாப்பாட்டுல குறையில்லை.
அதான் சாப்பாடு டேஸ்ட் ஓகே.
சரி பாருங்க, நீங்கள் அடிக்கடி டச்சில் இருங்க.
நாங்கள் வந்து மெயின் விஷயம் என்னது, சாப்பாடு அந்த மெயின், அதுல குறை இல்லை.
ஓ சாப்பாடு
சரி,
நீங்க வந்தா வரலாம், கண்டிப்பா எங்க இருக்கு இது?
இது பலார் ரோட்ல.
கந்தர்மட சந்தை கிட்ட.
ஓ, பலார் ரோட்ல இருக்குது
கந்தர்மட சந்தை கிட்ட இதுதான் காலித் பிரியாணி இந்தியன்.
ரெஸ்டாரண்ட்.
நீங்க வந்தா வரலாம். நாங்களே இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல சாப்பிடுவோம்.
அதான் கீழே டைனிங் தர மாட்டேன்னு சொல்லி சொன்னா ஏன்னு சொல்லி தெரியல.
ஏன்னு
மேலே தான் டைனிங்.
மற்ற பார்த்தீங்கன்னா அந்த இன்டீரியர் அமைப்பு பார்க்க நல்லா இருக்கும். வேறு லெவலில் இன்டீரியர்.
இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
நீ பாருங்க, தம்பி கொஞ்சம் எடுக்கும், வீடியோ எடுக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து மூங்கில் வேலைப்பாடுகளுடன் அங்கிட்டு வந்து கலை அம்சமாக இருக்கின்றது.
ஓகே,
ராயனப்பா இப்போ ஃபோமுக்கு வந்துருக்காரா?
பம்மாத்துல இருக்கிற மாதிரி இல்லை, பம்மாத்தான்னு சொல்ற அளவுக்கு இல்லை. எல்லாம் ஓகே.
அதான்.
சில கடையில சாப்பிட போனா சாப்பாடுல பம்மாத்து.
ஆமாம், முல்லை ஜெசியை பார்த்தா வந்து சின்ன பிள்ளை மாதிரி இருந்தார், காரமாக இருக்கின்றார்.
இந்த சோடா குடிச்சு பாருங்க. நீங்க சொன்ன கேஸ் வச்சு பழங்க.
அவருக்கு கடும் கோபம்லாம் இருக்குது.
நீங்க பார்த்து சொன்னீங்க அப்போயே.
நான் சாஃப்டான ஒரு ஆளுன்னு பார்த்தா உண்மையிலே முல்லை ஜெசி வந்து கொஞ்சம் லேட்டாக ஆகும்னு சொல்ல பார்க்குறேன்.
என்ன நான் குடி சோடா ஓகே, எக்ஸ்ட்ரா போதும்.
நான் தான் அமைக்கி அடக்கி வச்சிருக்கேன்.
இப்ப என்ன சொல்லுது ராயான்னு, சாப்பாடு இது நாங்க போறது என்னதுக்கு? பசிக்கு. காமன தியானத்துக்கு காமன தியானம் தான் டைம்.
நிச்சயமாக நிச்சயமாக.
காமன தியானத்துக்கு நீங்க சாப்பாடு தராட்டி நீங்க அந்த சாப்பாடை நீங்களே சாப்பிடுறது, நான் வெளியே போய் சாப்பிடுவோம். இதுதான் எந்த ரூல். சாப்பாடு மட்டும் நீட்டுகள் முக்கியம்.
ஸோ ரைட்,
மைக் இருக்கு, மைக் இருக்கு. ஓகே.
ஓகே சரி மக்களே, இதோட
ஆமாம்.
நாங்கள் இந்த வீடியோவோட
இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
மீண்டும் ஒரு காணொலி
முடிக்கிறோம்.
இதோட யூடியூபர் சங்கம் கலைகிறது.
சந்திக்கின்ற வரை
யூடியூப் சங்கம் கலைகிறது.
இதோட யூடியூபர் சங்கம் கலைகிறது. இன்னும் ஒரு
நல்ல வீடியோவில்
இல்லை இல்லை, மீண்டும் ஒரு காணொலி வரும் வரை அடுத்தது நிச்சயமாக ஒரு ரீச்சாக இருக்கும்.
மகிழ்ச்சிகரமான
அடுத்து எங்க போகிற போல
சரி, ரீச்சா போவோமா?
அடுத்து
மேங்கோ மேங்கோன்னு இருக்கு.
அந்த ஸ்வீட்.